வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருட்தந்தையின் பதில்கள் என்ற நூலிலிருந்து ஒரு கேள்வியும் அதற்கு அருட்தந்தை அவர்களுடைய பதிலும் அதனைத் தொடர்ந்த சிந்தனையும் நாம் பார்க்குறோம். அன்பர் ஒருவர், மகரிஷி அவர்களே, சித்தர்களின் பாடல்களில் ஐம்பத்தோரு அட்சரங்கள் உள்ளனன்னு சொல்கிறாங்களே, அதை தாங்கள் விளக்க வேண்டுகிறேன்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அருட்தந்தை அவர்கள் பதில் சொல்கிறாங்க. அதாவது அட்சரம் என்றால் ஒலியை குறிக்கும் எழுத்து. அட்சரத்திற்கு அடிப்படை மௌனம். அதிலிருந்து ஆ என்று விரிந்தது முதல் அட்சரம். ஆவிலிருந்து இன்றைக்கு முப்பத்தோரு அட்சரங்கள் தமிழில் இருக்குது. வடமொழியில் நாற்பத்தி ஏழு அட்சரங்கள் இருக்கின்றன. அங்கும் மூன்று ஒலிகள் குறைவு. அதனால் அவங்க அராபியில இருந்து அந்த ஒலியை எடுத்துக்கொண்டு அது போன்ற சில எழுத்துக்களை கண்டுபிடித்து சேர்த்துக்கிட்டாங்க. அதையும் சேர்த்தோமானா ஐம்பது அட்சரங்கள் வந்துடும். இந்த ஐம்பது அட்சரங்களை கொண்டு எல்லா சத்தங்களையும் நாம் எழுதிவிடலாம். இந்த ஐம்பது ஒலிகளிலும் கூட சில ஜீவன்களின் சப்தத்தை நாம் எழுத முடியாது. உதாரணமாக பல்லி சப்தம், பல்லி உச்சு உச்சுன்னு சத்தம் போடும் இல்லையா, அந்த சத்தம். அதே மாதிரி பையன் மாடு ஓட்டுவது, குழந்தைகள் முத்தமிடும்போது வரக்கூடிய சப்தம், இவையெல்லாம் காற்று வெளியே இருந்து உள்ளே போகக்கூடிய சப்தங்கள். அதனால் இவைகளை நாம் எழுத முடியாது. உள்ளே இருந்து வெளிவரக்கூடிய சப்தங்களை தான் நாம் எழுத முடியும். இந்த ஐம்பது அட்சரங்களோட ஓம் அப்படிங்கிற மௌன ஒலியும் சேர்த்து ஐம்பத்தோரு அட்சரங்கள் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அட்சரம் அப்படின்னு பார்த்தாலே சிவவாக்கியர் ஒரு கவியில் சொல்கிறத நாம் கருத்தில் எடுத்துக்கணும். அதாவது அட்சரத்தை உச்சரித்து அனாதி இயங்கி மூலமாய் அட்சரத்தையும் திறந்த சோரமிட்டலர்ந்ததும் அட்சரத்தில் உட்கரம் அகப்பட கடந்த பின் அட்சரத்தில் ஆதியோடு அமர்ந்ததே சிவாயம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அட்சரநாதத்தில் தான் ஆதியோடு அமர்ந்தது சிவாயம் அப்படின்னு அவர் இந்த கவியில் சொல்கிறார். அதாவது நம்ம இப்போ உதாரணமாக சொல்ல போனோம்னா குழந்தைகள், அதை நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போது திரும்ப திரும்ப பொதுவாகவே திரும்ப திரும்ப வேகமாகவோ அல்லவோ அல்லது மெதுவாகவோ ஒரு விஷயத்தை ஒரு எழுத்தை உச்சரித்து வந்தோமானா அது வேறு மாதிரி மாறி ஒலிக்கும்.
இதைத்தான் அங்கு அப்படிங்கிற அட்சரத்தில் சொல்கிறாங்க. அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லும்போது கங் அங்குன்னு மாறி ஒலிக்குமா. இதைத்தான் விநாயகருக்குரிய பீஜம் அப்படிங்கிற மந்திரம்னு சொல்கிறாங்க. இந்த அங்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாதமே குழந்தைகளுக்கு உச்சிக்குழி மூடுறதுக்கும் நாம் உண்மையாக போய் தியானத்தின் மூலம் மெய்ப்பொருளை நாடுறதுக்கு உச்சிக்குழி திறப்பதற்கும் சாவியாக பயன்படுறதும் இந்த ஒரே அட்சரம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தோன்னா நம்ம குழந்தைகளை கொஞ்சும்போது அங்கு குட்டி, அக்கு குட்டி, அம்மு குட்டி அப்படின்னு கொஞ்சுறதை பார்க்குறோம். அங்குன்னு சொல்லக்கூடிய ஒலி அதிர்வுகள் குழந்தை உச்சிக்குழியானது மேவி மூடுறதுக்கு உதவுது. அக்கு அல்லது அக்குன்னு சொல்லக்கூடிய ஒலி அதிர்வுகள் குழந்தையோட ரத்த அழுத்தத்தை சீராக்குது. அம்முன்னு சொல்லக்கூடிய ஒலி அதிர்வுகள் குழந்தையோட மன அழுத்தம் மற்றும் பார்வையை கூராக்கி சீராக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அட்சரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம குழந்தைகளாக இருக்கும்போதே கேட்டு தான் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன பயன்படுது அப்படின்னா அங்கங்குன்னு சொல்லக்கூடிய ரெண்டை மனதில் நம்ம தொடர்ந்து உச்சரித்து வந்துக்கிட்டே இருந்தோம்னா சுவாசம் படிப்படியாக குறையிறதையும் நாம் அனுபவத்தில் உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் அட்சரங்களில் ஏதாவது ஒன்று நம்ம திரும்ப திரும்ப அதிக எண்ணிக்கையில் எப்பையும் ஒன்று வேகமாகவோ அல்லது மெதுவாகவோ உச்சரித்து வந்தோமானா நம்முடைய சுவாச அங்குலங்கள் சிறிது சிறிதாக குறைஞ்சு அப்புறம் தானாகவே சுவாசமற்ற நிலையை அடைஞ்சு அதன் மூலம் சுவாசமானது மூக்கை விட்டு வெளியே வராமல் உள்ளே போய் சுழுமுனை வழியாக நம்முடைய மூல அனலை தாக்கி உடலோட ஒவ்வொரு சக்கரத்தையும் விழிப்படைய வைக்குது. எல்லா தியா வகையான தியானத்திலும் பக்தியிலும் கிடைப்பதற்கு அரிய சந்தர்ப்பத்தை மிக எளிதாக மெய்ப்பொருளை அறிய வைக்க இந்த அங் வங் சிங் ஓம் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த அட்சரங்கள் தான் பயன்படுற பயன்படுது. இதில் ஏதாவது ஒன்றை நம்ம யாராவது ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் உச்சரித்து வந்தாங்கன்னா சுவாசமானது அங்குலம் குறைஞ்சு சுவாசம் உட்செல்வதை நம்ம கண்கூடாக காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தியானத்துலேயும் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி தியானம் பண்ணக்கூடிய பழக்கத்தை வச்சுருக்காங்க. அதே மாதிரி அருட்தந்தை அவர்கள் கூட நமக்கு அருளிய தனாகர்ஷண சங்கல்ப பூஜையிலையும் வங் சங் டங் ரிங் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் தனித்தனியாக பார்த்தோமானா அதற்கு ஒரு அர்த்தம் இல்லாட்டினா கூட அந்த எழுத்துக்களுடைய ஒலி அலைகள் பெரிய மந்திரங்களாகி நமக்கு பல வகையில் பலன் கொடுத்ததை நாமளும் உணர்ந்திருக்கோம். அந்த வகையில் இன்று அட்சரங்களை பற்றி ஒரு சிறிய சிந்தனையை செய்தோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.